ஹலோ மக்களே, ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
4 மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
அப்ப எப்படி இருந்துச்சு? நீங்க உங்க வீட்டுல கல்யாணத்துக்கு முன்னால எத்தனை மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
எழுப்புனாதான்
எழுப்புனா எந்திரிப்பேன் இல்லையா?
இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற எபிசோடோட டாபிக் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான டாபிக் தான். இருந்தாலும் என் கருத்தை நான் சொல்லியே தீர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோட தூக்கிட்டு வந்திருக்கேன்.
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஸோ ஃபர்ஸ்ட் கோபி நான் வந்துட்டு மாமியார்கள் பக்கத்துல ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இதை கூட பண்ண மாட்டாங்க என் மருமக, இந்த சின்ன விஷயத்த கூட பண்ண மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அதுக்கு மாமியார்கள்லாம் கொஞ்சம் ஆன்சர்ஸ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம்.
ஒரு செவ்வாய் வெள்ளி கூட விளக்கு ஏற்றலாம் சார், அவங்க அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு 4 கிழமையில நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க, அதுக்கும் அவங்க வந்து உடன்பட மாட்டேங்கிறாங்க. நம்ம
மாதம் ஒரு நாளாவது கோயிலுக்கு போகணும் சார், அதுவும் பண்ணுறதில்ல.
வார நாட்கள் ஃபுல்லாக வேலை செய்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்து நம்ம சர்ச்சுக்கு போய் சாமி கும்பிடணும். அந்த ஒரு நாளை கூட நம்ம வந்து தவற விட்டோம்னா அது அப்போ மாதம் ஃபுல்லாகவுமே சாமி கும்பிடாத மாதிரி இருக்கும்.
இதே மாதிரி வந்து எங்க வீட்லயும் சொல்லியிருக்காங்க. பட் எங்க அம்மா சொன்னதில்ல, எங்க பாட்டி எங்க கூட இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கு வந்து கோயிலுக்கு கூட வரமாட்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி வீட்லயும் இதே சாமியை தானே பாட்டி கும்பிடுற, கோயிலையும் போய் அதே சாமியை தான் கும்பிட போற, நீ கோயிலுக்கு போய் கும்பிடுற, நான் வீட்லயே கும்பிட்டுக்கிறேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பேன். பட் அப்படி கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
கடவுளே உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
கோயிலுக்குன்னு கிளம்புறாங்க சார், நான் சந்தோஷப்படுவேன் சார். கோயிலுக்கு தான் சாமி பயபக்தியோடு கும்பிட போறாங்கன்னா அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் போயிட்டு வராங்க, கோயில் சாமி கும்பிட போகலை.
ஆக்சுவலி பிக்னிக் ஸ்பாட்டுன்னு கிடையாது, நமக்கு வெளியில எங்கேயாவது போகணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். பட் வீட்டில் இருக்கவும் வந்து ரொம்ப காண்டா இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல வந்துட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் நினைப்போம். அண்ட் பிரசாதம் வந்துட்டு கோயிலில் நல்லா இருக்கும், அதுக்காகவும் வந்து சில டைம் கோயிலுக்கு போகலாம்னு நினைப்போம்.
இதுங்கெல்லாம் சாமி கும்பிட வரலடா, சக்கரை பொங்கல் வாங்கி திங்கிறதுக்குன்னே வந்திருக்காளுங்க.
கோவிலுக்கு போறச்ச சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம். பூ வைக்கிறதுக்கெல்லாம் கூட பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு, அது என்ன சொல்றது, இத்துளூண்டு.
நீங்களே பொட்டு சின்னதா வைக்கிறாங்கிறீங்க, நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்கு போறதில்ல அப்படிங்கறது ஒரு கம்ப்ளைண்டா சொன்னாங்க. இப்போ கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது என்ன வருதுன்னா, கோயிலுக்கு சாரி கட்டிட்டு போறதில்ல, கோயிலுக்கு சுடிதார்ல போறாங்க, இல்ல வேற ட்ரெஸ்ல போறாங்க, கோயிலுக்கு தலையை விரிச்சு போட்டு போறாங்க, கோயிலுக்கு சின்ன பொட்டு வச்சுட்டு போறாங்க. ஸோ அந்த பக்திக்குள்ளேயே வந்துட்டு இவங்க அவங்க பணம் நினைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒண்ணு நீங்க பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்க அடுக்கிட்டே போறாங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி நம்ம கூட்டிட்டு வரோம்னா காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம், அது ஏமா இப்படி செய்யலன்னா நான் இல்லை 8 மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
ஸோ தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதெல்லாம் இப்ப பக்திக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
ஏட்டா சொல்லவே இல்ல.
ஸோ இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில செட் ஆஃப் இது சொல்றாங்க, விளக்கு பொருத்தல, கோலம் போடல, கோவிலுக்கு வரல, ஸோ இது எல்லாமே சடங்குகளுக்குள்ள வருதே தவிர பக்திக்குள்ள வரல. இது எல்லாத்தையும் பக்திக்குள்ள வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணிட்டாங்க.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
4 மணிக்கெல்லாம் நான் எந்திரிப்பேன் சார்.
உங்களை 4 மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு?
அவங்கள 4 மணிக்கு எந்திரிக்க சொல்லும் போது கண்டிப்பா கஷ்டமா தான் இருந்திருக்கும். என்னடா 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்றாங்களேன்ட்டு. ஏன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்க யூஸ்வலா அவங்க வீட்டுல இருக்கும்போது எழுப்பி விட்டாதான் வந்து எந்திரிப்பாங்களாமா, அவங்களா எந்திரிக்க மாட்டாங்களாம்.
கேட்கறது என்னன்னா, நீங்க உங்க வீட்டுல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
எங்க வீட்டுல அது 5 மணி.
பரவாயில்ல சொல்லுங்க. 5 மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனாதான் எந்திரிப்பேன் இல்லையா?
ஸோ இவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ண சொல்றாங்க, அது அவங்களுக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வரப்போற மருமகளுக்கு இந்த மாதிரி நம்ம அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கணுமே தவிர, நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன் நீயும் கஷ்டப்படு, நான் 4 மணிக்கு எந்திரிச்சேன் நீயும் 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
நல்லா வாங்குற பழி.
உங்க மாமியார் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்ப நீங்க 4 மணிக்கு எந்திரிச்சீங்கல்ல, அது பக்தி கிடையாது, ஆமா,
பயத்துல எழுந்திருச்சேன்.
எனக்கு பயம் இல்ல, அதுக்கு தான் சாம்பிள்.
இப்ப மாமியாக்களை நாங்க அந்த காலத்துல பயந்தோம், இந்த கால பொண்ணுங்க பயப்படுறது இல்ல. அப்ப நாங்க சாமியை சொல்லி நாங்க எழுப்புறோம்.
நீங்க எதிர்பார்க்கிறது பக்தி இல்ல, மாமியார் பக்தி.
அவங்க சொல்ற எல்லாத்தையும் அவங்க மருமகள்கள் கேட்கணும். பட் அது டைரக்டா சொன்னா அதிகாரம் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நான் பக்தின்ற பேர்ல உங்களை கேட்க வைக்கிறேன் அப்படிங்கறத அவங்க பேசிக்கா சொல்ல வராங்க.
சத்திய சோதனை.
பீரியட்ஸ் டைமில் வந்து நாங்கள் வழக்கமாக காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு தான் அடுப்புக்கிட்ட போவோம். இவங்க அந்த வழக்கத்தையும் விட்டுருதாங்க. அதில் கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது எங்களுக்கு.
சார், பீரியட்ஸ் டைமில் நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆஃபீஸில் வேலையெல்லாம் பார்க்குறேன். இதில் நான் வீட்டில் இருக்கும் போது மட்டும்தான் நான் என் இஷ்டப்படி இருக்க முடியும். நீ பீரியட்ஸ் டைமில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு தான் வரணும். காலையில் இருக்கும் போதே ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனை, பெயினாக இருக்கும். ஆனால் கிச்சனுக்கு அப்போ தான் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன்.
இது வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சில பேர் வந்துட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சமைக்க போவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மாதிரி சொல்றவங்களும் இருக்காங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, லைக் இவங்கள மாதிரி ஆஃபீஸ் போறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சேன்னா என் மேல வந்து இந்த சாம்பார் ஸ்மெல், அந்த பொரியல் ஸ்மெல் எல்லாம் இருக்கும், அதோட நான் ஆஃபீஸ் போக முடியாது, அந்த வேர்வையோட நான் ஆஃபீஸ் போக முடியாது. ஸோ அதனால அதுக்கப்புறம் நான் சமைச்சு முடிச்சுட்டு மொத்தமாக குளிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக ஆஃபீஸ் கிளம்பி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அது செட் ஆகலை அப்படின்னா நீங்க அதை பண்ணாதீங்க. பட் நீங்க மற்றவங்களும் அதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணும்போது தான் அந்த இடத்துல பிரச்சனை வருது.
நாங்களும் அதெல்லாம் கடந்து தானே சார் வந்திருக்கிறோம்.
நான் இதை கடந்து வந்தேன், அதனால என் மருமகளும் இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது that is unfair.
உடல் ரீதியான அசுத்தம் உங்ககிட்ட இருக்குன்னும் போது அதை நீ வந்து குளிச்சுட்டு வந்தா நல்லதுன்னு சொல்றோம், வேற ஒண்ணுமே சொல்லம்மா.
அது உங்களுக்கு அசுத்தமா இல்லை நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு அசுத்தமான்றதை நீங்க உங்க மனசாட்சியை கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க காலத்துல பீரியட்ஸை ஹேண்டில் பண்ணதை விட எங்க காலத்துல ரொம்ப சுத்தமா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் நம்ம காலையில எழுந்து குளிக்கணும்னு நம்ம காலங்காலமா இது பண்ணிட்டு வராங்க, தனிமைப்படுத்திருக்காங்க.
தனிமைப்படுத்திருக்காங்க அப்படின்னா அந்த 3 நாளைக்கு அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும். அவங்க ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு எந்த வேலையும் கொடுக்க வேணாம் அப்படின்றதான் அவங்க சொன்னாங்களே தவிர, இவங்களை தனியா வைக்கணும், இவங்களை வந்து வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாது, இவங்களுக்கு ஒரு தனி ரூம் கொடுத்து அதில் தூங்க வைங்க, அவங்க கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் உருவாக்குனது அவங்க கிடையாது, நமக்கு நம்மளே உருவாக்கிக்கிட்டது. அந்த காலத்துல ஒரு நல்ல விஷயத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் நமக்கு ஏத்த மாதிரி அதை நம்ம மாத்திக்கிட்டோம். ஸோ அதுதான் இங்க வந்து நிக்குது. இதை நம்ம சொன்னோம்னா அம்மாக்கெல்லாம் சண்டைக்கு வருவாங்க.
தனிமைப்படுத்துறதுன்னு இல்லம்மா, தனியா படுத்துக்கோன்னு தானே சொல்றாங்க.
அதுதான் ஏன்னு கேக்குறேன், அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, அதை நீங்க கரெக்டா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
என்கிட்ட பதில் இல்லம்மா.
ஆக்சுவலி அவங்க கிட்ட பதிலே இல்லை. அவங்களுக்கு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லை அவங்க மாமியார் சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க அதை பண்றாங்க. ஸோ இவங்களும் வந்துட்டு நீ அதை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்துட்டு எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா நம்ம திமிர் பிடிச்சவளாயிரும், நம்ம கெட்டவளாயிரும்.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
ஸோ இவ்வளோ நேரம் மாமியார்கள் வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், இது கூட இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா. இதுக்கப்புறம் வந்து மருமகள்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகவே தேவையில்லை, ஆனா இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயத்த சொல்றாங்க. அடுத்து அதை பார்க்கலாம்.
4 கிழமை தெரியாதப்போ பிளாக் சாரி கட்டிட்டு வரும்பொழுது மாட்டுவேன் சார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கருப்பு கட்டிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படிம்பாங்க.
இவங்களாவது பரவாயில்ல, கருப்பு கட்டிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. சில வீடுகள்லாம் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸே அம்மாக்கள் வாங்க விட மாட்டாங்க. கருப்பு ட்ரெஸ் பக்கத்துல போனா கையை வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி கருப்பு ட்ரெஸ்ஸே வாங்க விட மாட்டாங்க.
அத தொட்டிங்க கைய வெட்டி போடுவே ராஸ்கல்.
இடையில எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் கூட ஆகல, ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்க என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்க. அவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, என்னம்மா என்ன ஆச்சு, இதுக்கு தாம்மா சொல்கிறேன் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கேத்துமா அப்படின்னு சொல்கிறாங்க.
எதுக்கு எதோட முடிச்சு போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும்?
கவனமா போயிருக்கலாம்லம்மா, மெதுவா போயிருக்கலாம்ல, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி இருக்கலாம்ல, ஏன் அவ்வளோ ஸ்பீடா போற? இதெல்லாம் வந்து நமக்கு அக்கறையில வரக்கூடிய வார்த்தைகளா இருக்கு. நீ விளக்கேத்தல, நான் தான் சொல்றேன்ல வெள்ளி செவ்வாய் விளக்கேத்துன்னு. இப்ப வெள்ளி செவ்வாய் விளக்கேத்தி நான் ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு வந்து ஏதோ ஒன்று ஆயிருந்தாலும்
அப்ப என்ன சொல்லிருப்பாங்கன்னா, நீ செவ்வாய் வெள்ளி விளக்கேத்துனதுனாலதான் ஆக்சிடென்ட்டோட முடிஞ்சு போச்சு, இல்லைன்னா உயிரே போயிருந்திருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சார் அது அது நடக்க வேண்டிய விதி இருந்தால் நடந்துதான் சார் ஆகும். அது ஒன்றும் பண்ண முடியாது சார்.
அது விதி கணக்குல வந்துருமா?
இவ கல்யாணம் பண்ணின்னு வர்றதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
நடுவுல கெட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
எது அப்படி?
மேபி அப்பவுமே அவருக்கு சர்ச்சுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்கலாம். பட் அம்மா சொல்றாங்களே, அம்மா மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப போயிட்டாரு. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அதான் அம்மாவுக்கு கம்பெனி கொடுக்க மருமக இருக்கால்ல, நம்ம பொண்டாட்டி இருக்கால்ல, அவ போட்டும் நம்ம கிரிக்கெட் விளையாட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கோர்த்து விட்டு இவர் எஸ்கேப் ஆயிட்டாரு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என் பையன் மாறிட்டான், பக்தி இல்லாம போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க ஒருத்தங்க மட்டும் இல்ல, இன்னும் 2-3 பேரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் மருமகன் தான் சொல்லி மாத்தணும் அவனை, என் மருமக தான் இழுத்துட்டு வரணும் கோயிலுக்கு, என் மருமக தான் சர்ச்சுக்கு அவனை இழுத்துட்டு வரணும், அவ அதை பண்ண மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏமா 30 வருஷமா நீங்க வளர்த்த பிள்ளையே உங்க பேச்ச கேட்க மாட்டேங்குது, இப்ப 2 வருஷம் 3 வருஷத்துல அந்த மருமக சொல்லியா கேட்க போகுது?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நினைச்சா செய்யலாம் சார், அவங்க நினைச்சா மாத்தலாம்.
எங்கனால வந்து அது மாற்ற முடியாது. அது வந்து பை பர்த்தே வந்து வரணும். இப்போ என் பையனுக்கு நான் வந்து ஒரு ஒரு டிசிப்ளினாக சொல்லித்தரேன். என் ஹஸ்பண்ட் எப்படின்னா பிளேட் வந்து சிங்க்ல போட மாட்டார். அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் சேர்த்து அப்படியே வச்சிருவார். ஸோ நான் என் பையனுக்கு இதெல்லாம் எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு போடுடா அப்படின்னு நான் வந்து சொல்லித்தரேன், டீச் பண்ணுறேன்.
அவங்க கரெக்டா தான் சொல்றாங்க. நீங்க அடுத்த தலைமுறைக்கு பக்தியை கொடுக்கறத விட டிசிப்ளினா சொல்லி கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ பக்திக்கும் டிசிப்ளினுக்கும் கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்துல வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், அதை வந்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை பயமுறுத்தி சொல்லுவோம். அதுக்காக தான் அந்த பக்தியை யூஸ் பண்ணாங்க. நீ இந்த விஷயம் பண்ணனா சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லுவோம். பட் பேசிக்கான டிசிப்ளின்ஸை இதே மாதிரி சொல்லி கொடுக்க மறந்துடுறோம்.
ட்ரிப்பு நம்ம எதுக்கு போவோம்? எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தானே போவோம். அவங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷனே என்னன்னா, ஒரு கோயிலாச்சு போட்டிருக்கீன்னா வருவேன், இல்லைன்னா வரல.
வருஷத்துல ஒரு தரம் டூர் போறோம்.
அதே பாயிண்ட் தான் சார் கேட்குறேன். வருஷத்துல போற ஒரு தடவையில கூட உங்களுக்கு கோயிலுக்கு ஏன் போகணும்?
ஸோ இதுல வந்துட்டு எனக்கு பெருசா அந்த பொண்ணு சொல்றது உடன்பாடு இல்லை. ஏன்னா ஓகே, நீங்க வந்து ட்ரிப்பு ஃபுல்லாவே அவங்க கோயிலுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதை ஒரு கம்ப்ளைண்டா சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை போற ட்ரிப்ல எப்ப பார்த்தாலும் கோயிலுக்கே போறாங்கன்னு அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் போகுது. ட்ரிப்பு அப்படின்னாலே திருப்பதிக்கு போகணும், திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு மட்டும்தான் போவாங்க. அந்த மாதிரி இல்லாம அந்த ட்ரிப்ல ஒரு 4 நாள் ட்ரிப்ல ஒரு ஹாஃப் டே யார் ஒரு 2 மணி நேரமா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த ஹாஃப் டே தான் அவங்க கேக்குறாங்க. ஸோ நீங்க அவங்களையும் சேர்த்து வச்சு பிளான் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அதுல ஒரு இடம் கொடுக்கணும்ல.
இவங்க எல்லாரும் இத்தனை சொன்னாங்க. இதுல நீங்க ஒரு பாயிண்ட் கவனிச்சீங்கன்னா தெரியும் சார், இவங்க எல்லாரும் சிக்கிக்கிட்டு இருக்கிறது பக்திக்குள்ள இல்ல, சடங்குகளுக்குள்ள. சடங்குகள் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா
That girl is literally me. தலையாட்டுறாங்க என்ன மாதிரியே.
இவங்களுடைய சடங்குகள் எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கும்னா, ஒரு பெண் தெளிவடையக்கூடாது, அவளுக்கு எந்த மீனிங் தேவையில்லை, அவ இதை மெஷின் மாதிரி கடத்திக்கிட்டே இருக்கணும் பரம்பரை பரம்பரையா. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னப்ப வீடு அஜிடேட் ஆகல, நெவர் அஜிடேட்டட். பட் அந்த வீட்டுல பாரம்பரியமா நடக்கிற ஒரு விஷயத்தை நான் மறுத்தேன்னா அது அஜிடேட் ஆகும்.
நீங்க பக்தி இல்லைன்னு சொன்னா கூட சரி போய் தொலையுதுன்னு விட்டுருவாங்களே தவிர, நீங்க ஒரு சடங்கை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பா அவங்க டென்ஷன் ஆவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன வயசுல வந்துட்டு அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அம்மாவால வீட்டுக்கு வர முடியாது, லேட் ஆயிரும், 7, 7:30 தான் வருவாங்க ஒர்க் போயிட்டு. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன விளக்கேத்த சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்பா கிட்ட விளக்கேத்த சொன்னேன். நீ விளக்கேத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பா விளக்கேத்திட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அம்மா வந்து கேட்குறாங்க, விளக்கேத்துனியா அப்படின்னு. அப்ப நான் சொல்றேன், நான் ஏத்தலம்மா, நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன், அப்பாவை ஏத்த சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அன்னைக்கு வீட்டுல கலவரமே நடந்துச்சு. நீ எப்படி வந்து ஒரு ஆம்பளை விளக்கேத்த சொல்லலாம், பொம்பளைங்க தான் விளக்கேத்தணும், ஆம்பளைங்க விளக்கேத்த கூடாது, வீட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லும் போது நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். ஏம்மா அவ்வளோ பெரிய கோவில்ல பூசாரி ஒரு ஆம்பளை தான், அவர் தான் விளக்கேத்துறாரு, ஏன் அந்த கோயில் நல்லா இல்லையா, இல்ல அந்த கோயிலுக்கு நீ தான் போய் கும்பிடலையா, இத்தினூண்டு வீடு தானே, இங்க இருக்கிற சின்ன விளக்கு தானே, இதை அப்பா ஏத்துனா என்ன தப்பு அப்படின்னு கேட்கும்போது அம்மா கிட்ட ஆன்சர் இல்ல. சோ அந்த கேள்விக்கு அவங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படிங்கும்போது அவங்க பர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க.
கடவுள் இருக்குன்னு நான் என் குழந்தைக்கு சொல்லி தரக்கூடாது. அதே போல கடவுள் இல்லைன்னு நான் என் குழந்தைக்கு சொல்லி தரக்கூடாது. கடவுள் அப்படிங்கிறது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு உணர்ந்தா தான் அது இருக்கு. அதே மாதிரி என் குழந்தையும் உணர்ந்தா இருக்கு. என் குழந்தை கடவுள் இல்லைன்னு உணர்ந்தாலும் அதுவும் கரெக்ட்.
இப்போ எனக்கு வந்துட்டு கடவுள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேட்டா, எனக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அந்த பவரை வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச உருவமா வந்து நான் வழிபடுறேன். லைக் வந்து எனக்கு தெரிஞ்ச உருவம்னா லைக் பிள்ளையாருங்கிற உருவம் எனக்கு தெரியுது, இல்ல முருகன்கிற உருவமா வந்து நான் வழிபடுறேன் அப்படின்னா that is okay. ஆனா எந்த பிள்ளையாரோ எந்த முருகனோ எந்த ஜீசஸோ வந்து நீங்க இந்த மாதிரி சடங்கு பண்ணணும், நீங்க இத்தனை பக்ஷணம் சமைக்கணும்.
இல்ல இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா? சரியா படிக்கிறது இல்லையா?
அடுத்து கோபி ப்ரோ என்ன கேக்குறாரு அப்படின்னா, இந்த மாமியார்கள்லாம் சொல்றாங்க பக்தி இருந்தால்தான் அந்த இடத்துல ஒழுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அது உங்களுக்கு ஓகேவா, அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மருமகள் கிட்ட கேக்குறாங்க. சோ அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம்.
பக்தியா இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு அமைதி இருக்கும், ஒரு சாந்தம் இருக்கும் அவங்க கிட்ட அப்படின்றது எல்லாமே காமனா அவங்க சைட்ல இருக்கிற ஒரு பாயிண்ட். இதுல இன்னொரு என்ன பேக்ஃபயர் ஆகும்னா, பக்தியா இல்லாத ஒரு பெண்ணை நம்ம எடுக்கும்போது அவ எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து எதுக்கு முரண்பாடுகள் நிறையா வந்து பேசுவாளோ, கடவுளே இல்லை, கடவுள் பக்தியே எனக்கு இல்லை அப்படின்னு நான் கேஷுவலாக சொல்ற ஒரு பொண்ணுக்கு மற்ற விஷயங்கள் வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது முரண்பாடுகள் ஏற்படுமோ அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதனால கடவுள் மேல இருக்கிற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெண்களோட வாயை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏய் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க, இது நம்ம கலாச்சாரம் இல்லை, நீ இப்படி பேசாத.
ஆமா, எதிர்த்து கேள்வி கேட்டா பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ திமுறா, பொம்பளை பிள்ளை இப்படி சாமி மேல பக்தி இல்லாம இருக்கலாமா, பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ வாய் ஆகாது, நீ எல்லாம் சாமியே கும்பிடாதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு திரிகிற, இந்த மாதிரி எல்லாம் அலிகேஷன்ஸ் நம்ம மேல வைப்பாங்க.
பக்தி இல்லாத பெண் எதிர்கேள்வி எழுப்புவாள். அவ வாயை அடைக்கிறதுக்கு நான் பக்தியை வச்சு வாயை அடைக்கிறேன் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க.
அதானா?
ஆமாம் சார், எதிர்கேள்வி கேட்பாங்களோன்ற பயம் உண்டு.
பயம் இருக்கு.
சபாஷ்
சபாஸ் மாமா சபாஸ்.
அவங்க சைட்ல இருந்து ஒருத்தர் கூட ஆன்சர் பண்ணல. அந்த ஆன்சர் பண்ண ஒருத்தவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அவங்க எதிர்த்து கேள்வி கேட்பாங்க, அதனாலதான் நாங்க பக்தின்னு சொல்லி அவங்க வாயை அடைக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், எல்லா அம்மாக்களுக்கும் தெரியும், எல்லா மாமியார்ஸ்க்கும் தெரியும், எல்லா ஆன்டிஸ்க்கும் தெரியும், எல்லா பாட்டிஸ்க்கும் தெரியும். அடுத்து கோபினா என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி பக்தி இல்லைன்னா அவங்களுக்கு ஒழுக்கம் இருக்காது, பக்தி இல்லைன்னா வந்துட்டு அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்றீங்க. பட் இந்த சைடு உள்ள எல்லாருமே, இந்த சைடு உள்ள மருமகள்கள் எல்லாருமே பக்தி இல்லைன்னு சொல்றாங்க. பட் அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க வாழ்க்கையில, ஒரு நல்ல வேலையில இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிருக்காங்க. உங்க பசங்க வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட் உங்களை பாத்துக்கிறத விட அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. ஸோ நல்ல ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பக்தி அவங்க கிட்ட இல்லை, பட் வேற என்ன காரணத்தினால அவங்க அப்படி இருக்காங்க நல்ல நிலைமையில அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
இவங்களுக்கு வந்து கல்வின்னு ஒன்று அவங்களுக்கு கிடைச்சிருக்குது சார்.
ஒண்ணு கல்வி கிடைச்சதால கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
வேற வேற என்ன காரணத்தினால உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
உழைப்பு, உழைப்பு, அவங்களோட தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்,
தன்னம்பிக்கை நிறைய சார்.
நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற அந்த எண்ணம்.
ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஏர்ன் பண்றாங்க, வெளியில போய் ஆண்களுக்கு ஈக்குவலா ஏர்ன் பண்றாங்க. அவங்களுக்கு பேச்சு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இப்ப எங்களுக்கு அது கிடைக்கல.
ஸோ உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது, நீங்க கடத்த வேண்டியது பக்தியை மட்டுமல்ல. பக்தியை கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லலை, கொடுங்க, ஓகே, அது உங்க இஷ்டம் கொடுக்கறதும் கொடுக்காததும். ஆனா நீங்க அதிகமா கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு கல்வியையும், அவங்களுக்கு அவங்களோட சப்போர்ட்டையும், அவங்களுக்கு அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பையும், அவங்களுக்கு அவங்களோட ஃப்ரீடமையும் கொடுக்கணும். ஸோ இது எல்லாம் தான் நாளைக்கு ஒரு இடத்துல அவங்கள நின்று பேச வைக்குமே தவிர, நீங்க கொடுக்குற வெறும் பக்தியால அவங்க வாழ்க்கையில நார்மலா, அதாவது நான் சாமி மட்டும் கும்பிடுறேன், வேற எதுவுமே பண்ணாம சும்மா வீட்டுல இருப்பேன்னா அவங்க ஒன்றும் வாழ்க்கையில உயரத்துக்கு போக போறது இல்லை. அவங்களுக்கு மற்ற எல்லாமே தேவை, அது இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில அடுத்த உயரத்துக்கு போக முடியும்.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then, tata, bye.